தமிழர்களை அவதூறாக பேசிய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதவி விலக வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழ்நாட்டிற்கு உரிய கல்வி நிதியை விடுவிப்போம் என கூறிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நேற்று நாடாளுமன்ற விவாதத்தின் போது தமிழக எம்பிக்கள் நடந்து கொள்வது அநாகரிகம் என விமர்சித்தது சர்ச்சையானது. பின்னர் திமுக எம்பிக்களின் எதிர்ப்பை அடுத்து அந்த வார்த்தையை அவர் திரும்பப் பெற்றார். இந்நிலையில் மாநிலங்களவையில் இன்று அதை சுட்டிக்காட்டிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மத்திய அமைச்சர் தமிழர்களை அவதூறாக பேசுவது துரதிருஷ்டம் என்றும் அவர் பதவி விலக வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
मेरे को ये कहना है कि इस देश के एक भाग को और एक भाग के जनता को अगर आप उनके स्वाभिमान को ठेस लगाने की बात करेंगे और आप ये कहेंगे कि अनकल्चर्ड, अनसिविलाइज्ड और वो मानव नहीं है, अगर ऐसा कहते हैं तो आप मंत्री से इस्तीफा लो। देश को।
இந்நிலையில் காலையில் நாடாளுமன்றம் கூடுவதற்கு முன்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த எம்பிக்கள் அனைவரும் கருப்பு உடை அணிந்து வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேச்சை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது நீதி வேண்டும் என குரல் எழுப்பிய அவர்கள் மும்மொழி கொள்கையையும் ஹிந்தி திணிப்பையும் ஏற்க மாட்டோம் என அவர்கள் முழக்கங்களை எழுப்பினார்கள்.